Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்ன வயதால் சர்க்கரை வந்திருந்தாலும் சரி, இல்லை எனக்கு சர்க்கரை வந்து பல வருடங்கள் ஆனது அப்படின்னு சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதுவும் இந்த சர்க்கரை நோய் வந்துட்டாலே நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இந்த ஏன்னு பார்க்கும்போது இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருக்கும் இந்த சர்க்கரை நோயால் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு சர்க்கரை வந்து நம்ம இத்தனை வருடங்கள் ஆகுது, நம்ம சர்க்கரையே குறையலன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஒரே ஒரு காயோட ஜூஸை டெய்லி காலையில் 8 நாள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த காய் அவ்வளோ அற்புதம் இருந்தது. சர்க்கரைக்கு ரொம்பவும் இவ்வளோ இந்த காயில் பலனா அப்படின்னு வியக்கும் அளவுக்கு இருக்கும். அதே போல் இந்த காய் நீங்கள் குடிச்சிட்டு வரதுக்கு முன்னாடி ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ, சாப்பிட்ட பிறகு எவ்வளோன்னு டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவ்வளோ அற்புதம் இந்த காய் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பாகற்காய்ங்க. பாகற்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை அப்படியே அந்த விதையோடையே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் காய் எடுத்து நல்லா அது மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை டெய்லி காலையில் 8 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரத்த டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு இவ்வளவு குறைஞ்சிருக்குதாங்கிற அளவுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.